வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம், Unfold செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். லேட்டஸ்ட் மற்றும் சுடச்சுட செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுடுங்க. இப்போ வந்திருக்கிற ஒரு முக்கியமான செய்தி, 16 வயதுக்குட்பட்டவங்களுடைய Facebook மற்றும் Instagram பக்கங்கள் முடக்கப்பட போகுது. இந்த அக்கவுண்ட்களை டிசம்பர் 4ஆம் தேதிக்கு பிறகு பயன்படுத்தவே முடியாது. என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலா பார்ப்போம் வாங்க. ஆஸ்திரேலியா நாட்டுல 16 வயதுக்குட்பட்ட சிறுவர் சிறுமிகள் டிக்டாக்கு, எக்ஸ், Facebook, Instagram மாதிரியான சமூக வலைதளங்களை பயன்படுத்த இப்போ தடை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த தடை வரும் டிசம்பர் 10ஆம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்கு. இந்த நிலையில்தான் Facebook, Instagram, Threads உள்ளிட்ட சமூக வலைதள சேவைகளை வழங்கி வர்ற மெட்டா நிறுவனம் ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. அது என்னன்னா, டிசம்பர் 4ஆம் தேதிக்குள்ள 16 வயதுக்குட்பட்ட அந்த சிறுவர் சிறுமிகளின் அக்கவுண்ட்டுகளை முழுசா முடக்கிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. உலகம் முழுவதும் குறிப்பா கொரோனா லாக்டவுனுக்கு அப்புறம் சிறுவர் சிறுமிகள் மொபைல் பயன்பாட்டுக்கு அதிகமா வந்துட்டாங்க. பல சின்ன பசங்களும் சமூக வலைதளங்கள்ல கணக்கு தொடங்கி ஆக்டிவா இருக்காங்க. ஆஸ்திரேலியால 16 வயசுக்குட்பட்ட சிறுவர் சிறுமிகள் அதிகமா வலைதளங்களை பயன்படுத்துறதால அவங்களுக்கு தூக்கமின்மை, கவனச்சிதறல் மாதிரியான பல மன அழுத்த பிரச்சனைகள் வர்றதா கண்டறியப்பட்டிருக்கு. இதனாலதான் ஆஸ்திரேலியா அரசாங்கம் 16 வயதுக்குட்பட்ட சிறுவர் சிறுமிகள் சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை விதிச்சு டிசம்பர் 10ஆம் தேதி முதல் இதை அமல்படுத்த போறதா சொல்லியிருக்கு. இதை மீறி யார் அக்கவுண்ட் வைத்திருந்தாலும் அதை நீக்க சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு அதிரடியா உத்தரவு போட்டிருக்காங்க. TikTok, X, Facebook, Instagram, Threads உட்பட எல்லா சமூக வலைதள நிறுவனங்களும் இந்த சிறுவர் சிறுமிகளின் கணக்குகளை நீக்க வேண்டும்னு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. முக்கியமா இந்த உத்தரவை மீறினால் அந்த சமூக வலைதள நிறுவனங்களுக்கு 283 கோடி வரை அபராதம் விதிக்கப்படும்னு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு.
இந்த எச்சரிக்கையை தொடர்ந்துதான் மெட்டா நிறுவனம் இந்த நடவடிக்கையை இப்போ எடுத்திருக்கு. டிசம்பர் 4ஆம் தேதிக்குள்ள முழுமையா 16 வயதுக்கு உட்பட்டவர்களுடைய சமூக வலைதள பக்கங்கள் முடக்கப்படும்னு மெட்டா உறுதி செஞ்சிருக்கு. மேலும் ஒவ்வொரு அக்கவுண்ட் நீக்கப்படும் போதும் அதற்கான தகவல் அந்த பையன் அல்லது பெண்ணுடைய இமெயில் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். அதனால அவங்களுடைய முக்கியமான வீடியோ, போட்டோக்கள் ஏதாவது சமூக வலைதளங்கள்ல இருந்தா அதை முன்னாடியே டவுன்லோட் செய்து வச்சுக்கணும்னு மெட்டா அறிவுறுத்தி இருக்கு. மெட்டா நிறுவனம் வெளியிட்டிருக்கிற அறிவிப்புல உங்களுக்கு 16 வயது ஆனதும் எங்களுடைய சேவைகளை நீங்க எளிதா பெறலாம். உங்களுடைய அக்கவுண்ட் இப்போ நீக்கப்பட்டாலும் நீங்க திரும்பவும் 16 வயதுக்கு பிறகு அதை அப்படியே பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆஸ்திரேலியாவுல மட்டும் 13 வயதுல இருந்து 15 வயதுக்கு உட்பட்டவங்க கிட்டத்தட்ட 3,50,000 பேர் Instagram ஐயும் 1.5 லட்சம் பேர் Facebooக்கையும் பயன்படுத்தி வர்றதா அரசு டேட்டாக்கள் சொல்லுது. இவ்வளவு பேரோட அக்கவுண்ட் தான் டிசம்பர் 4ஆம் தேதியோட முடக்கம் செய்யப்படுதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த செய்தி உங்களுக்கு முக்கியமா பட்டுச்சுன்னா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களோட share பண்ணுங்க. மறக்காம Unfold செய்திகள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.